رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தினர் எவ்வாறு தண்டிக்கப்பட்டார்கள்? இதுக்கான ஆன்சர் பெரும் சப்தத்தால். ஹிஜ்ரி வருடத்தின் கடைசி நாளில் நாம் இருக்கின்றோம். நாளை முஹர்ரம் பிறை பிறக்க இருக்கின்றது. கல்ஃப் கண்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிறந்திருக்கோம். இந்தியாவில் இன்ஷா அல்லாஹ் நாளை முஹர்ரம் ஒன்று. முஹர்ரம் பிறை ஒன்று நமக்கு புத்தாண்டு என ஷிர்கான விஷயங்கள் எதுவும் செய்யாமல் முஹர்ரம் மாதம் ஒன்று புனித மாதம் ஆரம்பமாகிவிட்டது. இந்த மாதத்தை எப்படி கண்ணியப்படுத்தலாம் என யோசிக்க வேண்டும். தௌபா செய்தல், துவாக்கள், திக்ர்களை அதிகப்படுத்துதல் என எவ்வளவு அதிகமாக அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகம் செய்து அல்லாஹ்வின் நேசத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஆண்டு இன்னும் அதிகமாக இபாதத்களை செய்ய வேண்டும் என்ற நீயத்துடன் நாளை ஆரம்பிங்க. நீங்கள் வைக்கும் நீயத்தே உங்கள் விதியை மாற்றும். நம் விதியை மாற்றக்கூடிய முக்கிய விஷயம் நாம் கேட்கும் துவா. இன்னைக்கு நான் ஒரு ரப்பனா துவாவை தான் சொல்ல போறேன். முஹர்ரம் ஒன்று இந்த துவாவை ஓதி ஆரம்பித்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு தேவைகளும் நீங்கள் கேட்காமலேயே நிறைவேறும். எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான் இது. இந்த துவா தான் தெரியுமே என சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த ஒரு துவாவை விடாமல் நீங்கள் ஓதினால் போதும், உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய துவா. ஏன் இவ்வளவு சிறப்புனா, இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிற்கான துவா இது. இந்த துவாவை தொடர்ந்து ஓதுவதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக சோதனைக்காக படைத்த இந்த உலகிலும் நல்வாழ்க்கையை வாழலாம், நாளை மறுமையில் நமக்காக தயார் செய்து வைத்துள்ள பொக்கிஷங்களை பெறலாம், தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதி வந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை தொடர்ந்து அதிகம் ஓதி வந்துள்ளார்கள் என்றால் அந்த துவா தலை சிறந்த ஒரு துவாவை தான் இருக்க வேண்டும்.
அந்த நம்பிக்கையுடன் இந்த துவாவை நாளை முஹர்ரம் ஒன்று முதல் ஓத ஆரம்பிங்க. நிச்சயம் இந்த துவா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை இனி வரும் வருடத்தில் நீங்கள் உணர்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல் மஸ்ஜித் அன் நபவி இருக்கும் இடம் எந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமானது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.